நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் தலைமை தபால் நிலையம் முன்பு தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பில் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காதில் பூ சுற்றி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் மங்களம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சின்னையன் கோவில் பிரிவு பகுதியில் மங்களம் போலீசார் நேற்று முன்தினம் மங்களம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பன்னீர்செல்வம் தலைமையில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த சரக்கு வாகனத்தை ஆய்வு செய்தபோது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை மளிகை கடைகளுக்கு விற்பனை செய்ய வந்த பாலக்காடு சுபில்குமார், நெகமம் ஐயாசாமி ஆகியோர் மங்களத்தை அடுத்த தேவராயன் பாளையம் சுற்றுப்புற பகுதிகளில் மளிகை கடைகளில் விற்பனை செய்துள்ளனர். பின்னர் 3 பேரையும் மங்களம் போலீசார் கைது செய்தனர். 552 கிலோ குட்கா பொருட்களையும் சரக்கு வாகனத்தையும் மங்களம் போலீசார் பறிமுதல் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நஞ்சிப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட தாராபுரம் நகராட்சி உரக்கிடங்கு முன்புறமாக கட்டிடக் கழிவுகள் கொட்டப்பட்டு வாகனங்கள் செல்லவும் எதிரே வரும் வாகனங்களுக்கு வழிவிட முடியாத அளவிற்கு கட்டிட கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளது. மேலும் உரக்கிடங்கு முன்பு பாலித்தீன் பைகளால் நிரம்பி ரோடில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் சிரமத்தையும் ஆபத்தையும் விளைவிக்கும் வண்ணம் உள்ளது. பெரும் விபத்து ஏற்படும் முன் இவற்றை அகற்றுமாறு தாராபுரம் நகராட்சிக்கு தன்னார்வலர்கள் பொதுமக்கள் வேண்டுகோள். 13 இந்திய ராணுவ வரலாற்றின் மிகப்பெரிய பலதரப்பு போர் பயிற்சியான தரங் சக்தியின் முதல் பாகம் கோவையின் சூலூரில் ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இரண்டாம் பாக பயிற்சி ராஜஸ்தானின் ஜோத்பூரில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 13 வரை நடக்கிறது. இந்த போர் பயிற்சியில் பங்கேற்க 51 நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கோவை வடக்கு கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் திரு கோவிந்தன் அவர்கள் தலைமையில் இன்று வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு நுகர்வோர் காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்திற்கு மாவட்ட வழங்கல் அலுவலகத்தில் பேணப்பட்டு வரும் முகவரி பட்டியலில் உள்ள கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் நிர்வாகிகள், மாநில செயலாளர் JM Hussain, துணை செயலாளர் SS Rajapandian இருவரும் கலந்து கொண்டனர். மேற்கு தொடர்ச்சி மலையான கொடைக்கானல் வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி வனத்துறை அதிகாரிகள் பணத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்டு JCB, Poclain இயந்திரம், போர்வெல் இயந்திரம் அனுமதித்து மலைகளை குடைவது, தொடர்ந்து மரங்களை அழித்து வருவது உள்ளிட்ட மலைகளை அழிக்கும் நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது தற்போது நமக்கு பாடமாக அருகே உள்ள கேரள வயநாடு பகுதியை பார்த்து மலைகளை காப்பதற்கு அதிகாரிகள் முன்வர வேண்டும்.
தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் கொடைக்கானலும் வயநாடாக மாறுவதற்கு அதிகாரிகளே முழு பொறுப்பாக இருக்க வேண்டும். தமிழக முதல்வர் மேற்கு தொடர்ச்சி மலையான கொடைக்கானல் மலைகளை பாதுகாக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. பழனி மலைக்கோவிலில் இது எங்களுக்கு சொந்தமான இடம், ஆக்கிரமிப்பு செய்ய வந்தால் தற்கொலை செய்து கொள்வேன். பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற இளைஞரால் பரபரப்பு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.